ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு நாற்பத்தி மூன்று. கிரகண காலத்தில் சூரிய சந்திரர்கள் அவர்களுடைய தேஜஸை இழக்கிறார்கள். அந்த சமயத்தில் பிரகாசம் குறைந்து காணப்படுகிறார்கள். உண்மையில் அவர்கள் ஒளி பொருந்திய சொரூபர்களே. கிரகணம் காரணமாக அந்நிலையை அனுபவிக்கின்றனர். இந்த உண்மை இயற்கையில் நமக்கு விளங்கிக் கொண்டே இருக்கிறது. அவ்விதமாகவே மானிடர்கள் தூய்மையுடனும் நிர்மலமாகவும் பிறக்கின்றனர். தீயவர்களின் நட்பினாலோ சுபாவ சித்தியின் பாவனையாலோ வாழ்க்கை முறையின் காரணமாகவோ அல்லது மற்ற கேடு விளைவிக்கும் காரணங்களாலோ அகம் என்ற கிரகணத்தால் பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். அகம் மனிதனில் தோன்றிய மறுநிமிடம் நாசமடைதல் ஆரம்பமாகிறது. காச நோயால் பாதிக்கப்பட்டவன் நிமிட நிமிடத்திற்கு பலவீனம் அடைவது போன்று அந்த மனிதர்கள் ஒவ்வொரு நிமிடமும் நாசமடைகின்றனர். நான் மற்ற எல்லோரையும் விட கீழ்மையானவன். என் சக்தி கட்டுக்குள் அடங்கியதாகும். நான் தெரிந்து கொள்ள வேண்டியது அளவற்றதாக உள்ளது. நான் ஒரு நிரந்தரமான சாதகன் மாத்திரமே என்று யார் பாவிக்கிறார்களோ அவர்களுக்கு அகம் மிகுந்த தொலைவிலேயே இருக்கும். அஞ்ஞானத்தில் பிறப்பதே அகமாகும். அந்த அஞ்ஞானம் பரமாத்மனின் தியானத்தால் மாத்திரமே நாசமடையும். பரமாத்மன் என்றால் ஸ்ரேயசை உடையவன் என்று தெரிந்து கொண்டவர்களே ஞானியாவார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.